தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை காலை சரியாக எட்டு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக வடகிழக்கு பருவமழையின் தீவிரம் சற்று அதிகரித்துள்ளது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். தமிழகம் மற்றும் புதுவையில் வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி இந்த அறிக்கையில் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். நம்ம ஏற்கனவே நம்ம கடந்த கால அறிக்கைகளை கொடுத்தபடி தான் நாம் கொடுத்துட்ருக்கிற அடிக்கை அடிப்படையில் மழைப்பொழிவு எங்கெங்கே அப்படின்ற மாதிரி சென்று கொண்டிருக்கிறது. இந்த வானிலை சூழல் எப்படி அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் முழுமையாக பார்த்து விடுவோம். தென்கிழக்கு, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு சுழற்சியும், லட்சத்தீவு பகுதி வ- வழியாக ஒரு சுழற்சி மெல்ல மேற்கு நகர்த்து வருகின்ற ஒரு சூழ்நிலை. இப்போ இதன் காரணமாக நமக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவு தீவிரமாக தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு பதிவாகும் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்டோம். தென் மாவட்டங்கள்லேயும் சரி.